உங்ககிட்ட ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கு, அதுக்கப்புறம் தான் ஒன்றுமே சரியில்லை. இப்படி வந்து ஸ்ரீலங்கா பார்த்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு பங்களாதேஷ்க்கு எதிராக ஸ்ரீலங்காவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்சில் பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. பங்களாதேஷோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எப்படி இருக்க போதோ அப்படின்னு நினைக்கும் போது ஸ்ரீலங்கா இருந்துக்கிட்டு அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எப்படி வேணா இருந்துட்டு போகுது, நாங்கள் அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை எப்படியாவது உடைப்போம் அப்படின்னு சொல்லி அசிதோ பெர்னாண்டோ இன்னைக்கு ரொம்ப வேகமாகவே அனாமுல் ஹாக்கை வந்து டக் அவுட் பண்ணிட்டாருங்க. அந்த விக்கெட்டை மட்டும் தான் ஸ்ரீலங்கா எடுத்தாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் சத்மான் இஸ்லாம், அதுக்கப்புறம் மோனிமல்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ரத்னயாக்கே 2 விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால இன்னைக்கு பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் 45 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பரவாயில்ல ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருக்காங்க, இதே மாதிரி நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ணாங்க, ஈஸியாக அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து பங்களாதேஷை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஏன்னா இன்னைக்கு வந்து பங்களாதேஷ் வந்து லஞ்ச் பிரேக்கில் 90 ரன்னுக்கு 3 விக்கெட்டை வந்து இழந்திருந்தாங்க. லஞ்ச் பிரேக்குக்கு அப்புறம் ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அப்போ தாங்க ஸ்ரீலங்காவுக்கு ஏமனா ஷாண்டோவும் முஷ்பிகுர் ரஹீமும் அவ்வளோ ஈஸியாக எங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியுமா, நாங்கள் எப்படி விளையாடுறோம் பாருங்க அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை ஸ்ரீலங்கானால உடைக்கவே முடியல. சரி, டீ பிரேக் வரைக்கும் தான் விக்கெட் போல, டீ பிரேக்குக்கு அப்புறம் கடைசி செஷன்லையாவது விக்கெட் எடுப்பாங்க விக்கெட் எடுப்பாங்கன்னு பார்த்தா இவங்களோட விக்கெட்டை ஸ்ரீலங்கானால எடுக்கவே முடியலங்க. ஒரு பக்கம் சாண்டோ செஞ்சுரி அடிக்க, முஷ்பிகுர் ரஹீம் செஞ்சுரி அடிக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால இன்னைக்கு பங்களாதேஷ் ஆட்ட நேர முடிவில் 292 ரன் வந்து எடுத்தாங்க. ஆனால் விக்கெட்டு வெறும் 3 விக்கெட் தாங்க வந்து போச்சு. இப்போ உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்சு ஸ்ரீலங்காவோட கண்ட்ரோலை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கா கொஞ்சமாவது கண்ட்ரோலில் எடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஏர்லி செஷன் ஃபஸ்ட்டு செஷன்லேயே வந்து எப்படியாவது பங்களாதேஷை வந்து ஆல் அவுட் பண்ணணும். அந்த மாதிரி ஆல் அவுட் பண்ணால் மட்டும்தான் இந்த டெஸ்ட் மேட்சை ஸ்ரீலங்கானால கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. First Sri Lanka Bangladesh all out பண்ணுறதுக்கு சாண்டோ, முஷ்பிகுர் ரஹீம் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கணும். ஏன்னா சும்மாவே இன்னைக்கு அடி அடின்னு அடித்தாங்க, இன்னைக்கு இதில் செஞ்சுரி அடித்து வேற பட்டையை கிளப்பிட்டாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க நாளைக்கு என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. அதனால் ஃபஸ்ட்டு பங்களாதேஷ் ஆல் அவுட் பண்ணோம் அப்படின்னா ஸ்ரீலங்கா என்ன பண்ணுவாங்களோ எது பண்ணுவாங்களோ தெரியாது. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை எவ்வளோ வேகமாக உடைக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக உடைக்கணுங்க. அந்த மாதிரி இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைச்சா மட்டும்தான் ஸ்ரீலங்கானால இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இன்றைக்கி ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதுக்கப்புறம் சொதப்பிட்டாங்க.
நாளைக்கு என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.